பிஒய் சேனாஸ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். பொது சுகாதாரத்துறை வந்துட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அது என்னன்னு தெரியுமா? ஆமாங்க, இப்போ வரும் காலம் எல்லாமே கோடை காலம் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஏன் பிப்ரவரி மாதத்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா வெயிலோட தாக்கம் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இந்த கோடை காலத்துலேருந்து நம்ம காப்பாற்றிக்கணும் இல்லைங்களா? அதுக்காக தான் பொது சுகாதாரத்துறையிலேருந்து நமக்கு மக்களுக்கு முக்கியமாக எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கோடை காலத்துலேருந்து நம்மளை பாதுகாக்க வேண்டிய முக்கிய கட்டாயத்தில் தான் நம்ம இப்போ இருக்கோம். அதனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வரும் கோடை காலங்களை வந்து நம்ம வந்துட்டு எப்படி எதிர்கொள்ளணும், அப்போ நம்ம என்னென்னலாம் செய்யணும், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படின்ற விஷயம் சொல்லியிருக்காங்க. சராசரியாக வந்து பார்த்திங்கன்னா மனிதனுடைய உடல் வெப்பநிலை 36.1 டிகிரி செல்சியஸ்லேருந்து 37.2 டிகிரி செல்சியஸ் தான் வந்து நார்மலாக இருக்கணும். இந்த கோடை காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலில் வந்து அதிக வெப்பநிலை ஏற்பட்டு உடலில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான உப்பு சத்துக்களும் அதே மாதிரி நீர் சத்துக்களும் வந்துட்டு இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா கோடை காலங்களில் வந்துட்டு நோய்கள் வந்து ஏற்படுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தட்டம்மை, பெரியம்மை, ஹீட்டு ஸ்ட்ரோக்கு, அதுக்கப்புறம் தொண்டம்மை, அதாவது புண்ணுக்கு வீங்கின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எல்லாமே அம்மைகள் வந்து இப்போ வந்து பரவுது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரிலேயும் சரி தமிழகத்துலேயும் சரி இப்போ வந்து அம்மை வந்து பரவிட்டு இருக்கு. அதனால் நம்மளை எப்படி பாதுகாத்துக்கலாம், நம்ம என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பொது சுகாதாரத்துறை வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதை நம்ம என்னன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு எடுத்துக்கணும். அதே மாதிரி இளநீர், மோர், நீர் சத்துள்ள பழங்கள், அதாவது கிருணி பழம், தர்பூசணி, இந்த மாதிரி நீர் சத்துள்ள பழங்களை வந்து அதிகமாக எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. அதே போல் முக்கியமாக தூய்மையான பருத்தி ஆடைகள், அதாவது காட்டன் ட்ரெஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து வேர் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுபோல் முக்கியமாக அந்த வந்து இந்த ஜீன்ஸு, அதுக்கப்புறம் லெக்கின்ஸு, அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாமே வந்து தவிர்க்க சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த குழந்தைங்களும் சரி, குழந்தைங்கள்லேருந்து பெரியவர்கள், அதுக்கப்புறம் வந்து கர்ப்பிணி பெண்கள், இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால அவங்கெல்லாம் வந்து வெளியில் வர்றதுக்கு வந்து கொஞ்சம் தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை அந்த மாதிரி இல்லை நாங்கள் போய் தான் ஆகணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா ஒரு குடை இருக்கு இல்லைங்களா, குடை கூட எடுத்துக்கிட்டு நீங்கள் போயிட்டு வாங்க. அதே மாதிரி வெளியே எங்கே போனாலும் முக்கியமாக தண்ணி வந்து பாட்டில் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதே போல் வந்துட்டு நிறைய ஜூஸ் குடிக்கலாம். ஜூஸ் வந்து வீட்டிலே வந்து பழ ஜூஸ் போட்டு குடிக்கலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா குளிர்பானங்கள் தயவு செய்து குடிக்க வேணாம் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி குளிர்பானங்கள், அந்த மாதிரி வந்துட்டு ஐஸ் வாட்டர் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கும் போது நம்ம உடலில் வந்து ரத்த குழாய்கள் வந்து சுருங்கி அதுவே இன்னும் ரெண்டு நமக்கு வந்து உடம்புல வந்து வந்து பார்த்திங்கன்னா ஹீட் வந்து ஜென்ரேட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த மாதிரி குடிக்கிறத விட்டுட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸ், இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான் அது. ஆனால் நம்ம எல்லாருமே வந்து தமிழர்களை வந்து அதை நம்ம மறந்து போன விஷயம். ஆனால் இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கிராமங்கள்லேயும் வந்துட்டு கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க. சிம்பிளான ஒன்று தாங்க, மண்பானை தான். நம்ம வீட்டில் இருக்க மண்பானையை வந்து நம்ம நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஆற்று மணல் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு வந்து தரையில் கொட்டி அதை சமன்படுத்திட்டு அது மேலே இந்த பானையை வந்து வச்சு அதில் நீங்கள் தண்ணி ஊற்றி நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நாளைக்கு கழிச்சு நீங்கள் குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட ஒரு குளிர்ந்த நீர் உங்களுக்கு என்னங்க வேணும்? ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நிறைய நீர் எடுத்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ இந்த அம்மையெல்லாம் வருது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அம்மை, அதாவது சின்னம்மையாக இருக்கட்டும், பெரிய அம்மை, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பெரியம்மை தான் மணல்வாரி அம்மைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஹீட்டு ஸ்ட்ரோக்கு, அதுக்கப்புறம் தொண்டம்மை சொல்கிறாங்க இல்லைங்களா? இதெல்லாமே வந்துச்சுன்னா யாரும் தயவுசெய்து பயப்படாதீங்க. இது வந்து ஒரு வாரம் இல்லை 2 வாரங்களுக்குள்ளேயே வந்துட்டு இந்த நோய் வந்து சரியாக போயிடும். இதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா நம்ம ஐசோலேஷன் தான், அதாவது தனிமைப்படுத்துறது மட்டும்தான் இது வந்து ஒரே ஒரு வழி. ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து இரும்பல் மூலயமாவும் தும்புறது மூலயமாவும் அவங்களோட உமிழ்நீர், அதுக்கப்புறம் அவங்களோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த கொப்பளங்களில் வரக்கூடிய நீர் மூலயமாவும் அந்த வைரஸ் வந்து ஈஸியாக மற்றவங்களுக்கு வந்து அந்த தொற்று வந்து பரவுறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால அவங்கள தனிமைப்படுத்துறது மட்டும்தான் அதுக்கு சிறந்த வழி. முக்கியமாக நீங்கள் பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி வந்துச்சுன்னா பயப்படாதீங்க, நேராக வந்து கண்டிப்பாக பக்கத்தில் இருக்க மருத்துவரை தயவு செய்து அணுகுங்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் நாங்கள் இந்த கோடையில் காலத்தில் வந்துட்டு நன்னாரியை வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படின்ற வீடியோ வந்து நாங்கள் ஏற்கனவே போட்டிருக்கோம். அதனோட லிங்க்கோட டிஸ்கிரிப்ஷனும் நாங்கள் அதில் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் அதையும் பாருங்கள். நன்றி.